السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: خلق الله آدم على صورته، أو كما قال عليه الصلاة والتسليم. آمنا بالله. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா மனிதனை அழகிய தோற்றத்தில் படைத்திருப்பதாக தனது குர்ஆனில் கூறுகிறான். நாங்கள் மனிதனை அழகிய தோற்றத்தில் படைத்திருக்கிறோம் என்று. இப்போ அழகிய தோற்றம் என்பது நாம புறத்தில் மட்டும் மட்டும் தேடக்கூடாது. புற அழகை மட்டும் அல்லாஹ் அங்கே குறிப்பிட்டு சொல்லவில்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா மனிதர்களை அழகிய தோற்றத்தை கொண்டும் சிலரை படைத்திருக்கிறான், நல்லதொரு குணங்களை கொண்டும் சிலரை படைத்திருக்கிறான். அப்போ உள்ளத்தின் அழகு என்பதும் அந்த ஆயத்தினுடைய விளக்கம்தான். அதுபோல இன்னொரு பொருளையும் முஃபஸ்ஸிரீன்கள் இங்கே நமக்கு குறிப்பிடுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய குணங்களை கொடுத்து படைத்திருக்கிறான் மனிதர்களை. அல்லாஹுடைய குணங்கள் யாவுமே அழகு, அல்லாஹுடைய தன்மைகள் யாவுமே அழகு. நாம நினைக்கிறோம் அல்லாஹ் வந்து கோபப்படுகிறான், அல்லாஹ் கடுமையான தண்டனையை வழங்குகிறான் என்றெல்லாம் குர்ஆனில் சொல்லுகிறானே, அப்ப அது எப்படி அழகாக இருக்க முடியும்? அதுவும் அழகுதான். இப்படி அல்லாஹுடைய ரஹ்மான் என்கிற தன்மை பெயர், ரஹீம் என்கிற தன்மை அல்லாஹுக்கு அழகோ, அதுபோல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஷதீதுல் இகாப், கஹார், ஜப்பார், அடக்கி ஆளுபவன், அவர்களுக்கு தண்டிப்பவர்களை தண்டிப்பவன் என்கிற தன்மைகளும் அல்லாஹுக்கு அழகுதான். அப்போ ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா மனிதர்களை வெளியிலும் அழகானவனாக படைத்திருக்கிறான், அதே சமயம் உள்ளும் குணங்களையும் அழகாக அல்லாஹ் ஆக்கி படைத்திருக்கிறான். அப்போ அழகு என்பதை நாம் வெளியில் தேடுவதை கொண்டு நமக்கு அது பொருத்தமல்ல, வெளியில் தேடவும் கூடாது. ஏனென்றால் எப்படி அல்லாஹ் பொருளை நாலு பேருக்கு பிரித்து தந்திருக்கிறானோ அதுபோல அழகையும் அல்லாஹ் பிரித்து தான் கொடுத்திருக்கிறான். எல்லோருக்கும் அழகை கொடுக்கவில்லை.
ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹலக்கல்லாஹு ஆதம அலா சூரத்திஹி. அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்தான் தனது தோற்றத்தின் மீது. அல்லாஹுக்கு ஏது உருவம், அல்லாஹுக்கு ஏது தோற்றம்? அப்ப இங்கே அல்லாஹ் தன்னுடைய சூரத், தன்னுடைய உருவம் என்று குறிப்பிடுவது எதை என்பதை முஃபஸிரின்களிடத்தில் கேட்டால் சொல்கிறார்கள், அல்லாஹு தன்னுடைய குணங்களின் மீது அடியார்களை படைத்திருக்கிறான், ஆதமை படைத்தான். அல்லாஹுடைய குணங்கள் ஒரு தனி அழகுதான், அதை கொண்டு நாம் ஜொலிக்க வேண்டும். அழகை, அந்தஸ்தை வெளியில் நாம் தேடிடக்கூடாது. எத்தனையோ நிறத்தால் கருப்பானவர்கள் துன்யாவிலே தலை சிறந்த மனிதர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். குர்ஆனும் ஹதீஸும் அவர்களை சிலாகித்து பாராட்டி பேசியிருக்கிறது. அடிக்கடி சொல்கிறோம், லுக்மானுல் ஹக்கீம் என்கிற ஒரு மா மனிதரை குர்ஆன் பெருமைப்படுத்துகிறது. அவர்களின் வாழ்க்கையை குர்ஆன் பெருமைப்படுத்துகிறது. அவர்களின் அந்த உபதேசங்களை குர்ஆன் உயர்த்தி பேசுகிறது. யார் அவர், அவரது பேக்ரவுண்ட் என்ன என்று பார்த்தால் கருப்பு நிற அடிமை அவர். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த நிறத்தால் கருப்பான அடிமை அவர். ஆனால் குர்ஆன் அவரை எவ்வளவு சிறப்புப்படுத்தி பேசுகிறது பாருங்கள். வலகத் ஆத்தைனா லுக்மானுல் ஹிக்மா, நாங்கள் லுக்மானுல் ஹக்கீம் அவர்களுக்கு ஹிக்மத்தை, அறிவு ஞானத்தை வழங்கினோம் என்று பேசுகிறது. அறிவு ஞானத்தை வழங்கினோம் என்று பேசுகிறத. அப்படிப்பட்ட லுக்மானுல் ஹக்கீம் நிறத்தால் கருப்பர்தான். அப்போ அழகு என்பது, ஒருவருடைய மரியாதை என்பது வெளி தோற்றத்தில் இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், நாங்கள் மனிதனை அழகிய தோற்றத்தில் படைத்திருப்பதாக. அது கொண்டு முராத், அது கொண்டு கருத்து அல்லாஹ் தன்னுடைய குணங்களை கொடுத்து படைத்திருக்கிறான். ஈசா இப்னு மூசா அல் ஹாஷிமி என்கிற ஒரு இறைநேசர் தன்னுடைய மனைவியை மிக அதிகமாக பிரியம் கொண்டார். எங்கே பிரியம் அதிகமாக இருக்குமோ அங்கேதான் கோபமும் பட்டன வரும். ஒரு கட்டத்தில் திடீரென கோபப்பட்டு தலாக்கு விடுகிறார். தலாக்கு விடுகிற போது அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அந்த காலத்துல வந்து தலாக்கை ஒன்றோடு சம்பந்தப்படுத்தி சொல்வார்கள். அவர் சொன்னார், சந்திரனை விட நீ அழகானவளாக இருந்தால் தலாக்குன்னு சொன்னார். அழகானவளாக இல்லை என்றால் தலாக் அப்படின்னு சொன்னார். சந்திரனை விட நீ அழகான பெண்ணாக இல்லை என்றால் தலாக் என்று சொல்லிவிட்டார். உண்மையிலேயே எல்லோருடைய பார்வையிலும் சந்திரன் அழகுதான். எல்லோருடைய பார்வையிலும் சந்திரன் என்பது அழகுதான். அதை அடுத்துதான் நாம் எல்லாம் நம்முடைய மற்ற அழகுகளை வர்ணிக்கிறோம். சந்திரனை நாம மிகப்பெரிய அழகான ஒரு படைப்பாக தான் பார்க்கிறோம். இப்போ அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, நமக்குள்ள தலாக் ஆயிருச்சேன்னு சொல்லிட்டு அப்படியே பயந்து விலகி கணவரை விட்டும் தூரமாகிறாங்க. இது விஷயமாக மசாயில் ஃபத்வா கேட்கப்படுகிறது.
அந்த நேரத்தில் மன்னர் மன்சூர் என்பவர் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்பாசியா கலீஃபாக்களில் உள்ளவர். அவரிடத்திலே இந்த செய்தி போகிறது. அவர் ஊரில் உண்டான ஆலிம்களை அழைத்து ஃபத்வா கேட்கிற போது எல்லோருமே வார்த்தைகளை முன்னிறுத்தி தலாக்கு விட்டுவிட்டதாக சொல்லிவிட்டார். ஆகவே தலாக் ஆகிவிட்டது. ஒருவர் மாத்திரம் அமைதியாக இருந்தார். அவர் ஃபத்வா கொடுக்கவில்லை. மிகப்பெரிய மாமனிதர், மூதறிஞர். அவர் அமைதியாக இருக்கிறார். அவரிடத்தில் கேட்கப்படுகிறது, ஒமா சுகூத்துக்க, உங்களுடைய அமைதிக்கான காரணம் என்ன? அவர் சொன்னார், இது தலாக் ஆகாது. ஏன்? குர்ஆனில் அல்லாஹு தாலா மனிதனை தான் அழகிய தோற்றத்தில் படைத்திருப்பதாக கூறுகிறான். அதுவும் அஹ்சன், மிக அழகிய தோற்றத்தில் படைத்திருப்பதாக கூறியிருக்கிறான். எனவே அதற்கு முன்னால் எதுவும் அழகல்ல. சந்திரனும் சரி, மற்ற எந்த பொருளும் மனிதனுக்கு முன்னால் அழகானதாக இல்லை என்று அந்த பெரியார் கூறி தலாக் இல்லை என்று சொன்னார்கள். மேலான பெரியோர்களை, நாம் இங்கே சொல்ல வருவது, அல்லாஹ் மனிதனை அழகிய தோற்றத்தில் படைத்திருப்பதாக சொல்லுகிறானே, அந்த அழகு என்பது உள்ளிருந்து வர வேண்டும், குணங்களிலிருந்து தொடங்க வேண்டும். அதுதான் அளவாக பார்க்கப்படுகிறது. எப்படி லுக்மானுல் ஹக்கீமினுடைய அந்த ஞானங்கள் அவருக்கு அழகை கொடுத்தது. பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு நாயம் ஸல்லல்லாஹு ரைட் ஹேண்ட், வலது கையாக இருந்தவர். எந்த இடத்திலும் நபிக்கு முன்னால் பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு செல்வார்கள். அவர்களை அவ்வளவு சிறப்புப்படுத்தினார்கள். பிலாலை, உங்களை நான் சொர்க்கத்திலும் எனக்கு முன்னால் நடந்து போவதாக பார்த்தேன். எப்படி துன்யாவில் ஒரு பயணமோ வெளியில் செல்வதாக இருந்தால், ஒரு இடத்திலே தங்குவதாக இருந்தால், அந்த இடத்திலே சென்று ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி செக்கப் பண்ணுவாங்க. அந்த இடம் எப்படிப்பட்டது, நாயகத்திற்கு பொருத்தமானதா, எதிரிகளின் வருகை அங்கே இருக்கிறதா என்றெல்லாம் பார்த்துவிட்டு அவர்கள் சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மெய்காப்பாளராக, ஒரு பாடி கார்டாக இருந்ததை போலவே சொர்க்கத்திலும் அவர்கள் சொல்கிறார்கள், பிலாலை, எனக்கு முன்னால் உங்களுடைய காலடி ஓசையை நான் கேட்டேன். யார் அந்த பிலால்? அவரும் அடிமை இனத்திலிருந்து வந்தவர், நிறத்தால் கருப்பானவர். அப்படியானால் முக முகத்தினுடைய அழகை விட அகத்தினுடைய அழகை தான் அல்லாஹ் அந்த ஆயத்தில் குறிப்பிடுகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மனிதனை அழகிய தோற்றத்தில் படைத்திருப்பதாக குறிப்பிடுகிறானே, அது அகத்தின் அழகை, இது புற முகத்தின் அழகை பற்றியோ அல்லது வெளி தோற்றத்தின் அழகை பற்றி அல்லாஹ் பேசல. அதையும் அல்லாஹ் அழகாகத்தான் படைத்திருக்கிறான். யாருடைய உடல் உறுப்புகளும் முன் பின்னாக இருக்காது. அவரது உயரம், அவரது வெயிட் என்னவோ அதே அளவுக்கு அல்லாஹு தாலா கை கால்களை கொடுத்திருப்பான். ஒரு குள்ளமான மனிதருக்கு உயரமான கைகளை தருவதில்லை, ஒரு உயரமான மனிதருக்கு கட்டையான கைகளை அல்லாஹ் கொடுப்பதில்லை. அந்த வகையிலும் அல்லாஹ் அழகிய தோற்றத்தில் தான் படைத்திருக்கிறான். ஆனால் மனிதர்களாகிய நாம் ஒருவரை பார்க்கிற போது வெறுமனே முகத்தின் அழகை கொண்டு அவரை மதிக்கக்கூடாது.
அவருடைய முகத்திலோ அவருடைய உடல் உறுப்புகளிலே குறைகள் இருக்கும் பட்சத்தில் நாம் அவரை கேலி பொருளாக ஆக்கிவிடக்கூடாது. அழகு என்பது அதில் அல்ல, அவருடைய குணங்கள் அழகாக இருக்கலாம், அதை கொண்டு அவருக்கு அல்லாஹ்விடத்தில் மதிப்பு மரியாதைகள் இருக்கலாம். மேலான பெரியோர்களே, நம்முடைய சிந்தனைகளை நம்முடைய செயல்பாடுகளையும் கூட நாம் உள்ளத்தை அழகுபடுத்தக்கூடிய விதத்தில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். பிறரை பார்க்கிற பார்வையிலும் கூட அவருடைய புறத்தை நாம் நோக்காமல் அவருடைய அகத்தை முன்னிட்டு அவருக்கான மரியாதையை தர வேண்டும். அப்படியானால் ஒரு முஃமின் என்றென்றைக்கும் மரியாதைக்குரியவர். சக முஃமினை நாம மரியாதையான கண்கொண்டு ஏன் பார்க்கிறோம்? அவருடைய உள்ளத்தில் ஈமான் என்கிற ஒரு அழகான விஷயம் இருக்கிறது, அது அவருக்கு அழகை தருகிறது. எத்தனையோ காபிரான, எத்தனையோ பாவியான அழகான உடல் கொண்டவர்கள், அந்த உடல் அது நரகத்தினுடைய தீயிக்குத்தான் அது விறகாக ஆகும். எத்தனையோ தோற்றத்தால் அவலட்சணமானவர்கள் ஈமான் என்கிற அழகை கொண்டு சொர்க்கத்தின் உயர் படித்தரங்களில் வாழ்வதை நாம் பார்க்கவிருக்கிறோமா இல்லையா? மேலான பெரியோர்களை, அதை கவனத்தில் கொண்டு யாரையும் நாம் மதிக்க வேண்டும். யாருடைய புறத்தையும் நோக்காமல் யாருடைய எல்லோருடைய அகத்தை கொண்டு அவருடைய மரியாதையை வழங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் அல்லாஹ் நம் எல்லோரையும் அழகிய படைப்பாக படைத்திருக்கிறான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா புறத்தையும் அகத்தையும் அழகாக்குவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கண்ணாடியை பார்க்கிற போது சொல்வார்களாம், அல்லாஹும்ம ஹஸ்ஸன்த ஹல்கி ஃபஅஹ்சின் ஹுல்கி. அல்லாஹுவே, எனது புறத்தை நீ அழகாக்கி இருக்கிறாய், கண்ணாடியில் என்னை நான் பார்க்கிறேன், அழகானவனாக எனக்கு நான் தெரிகிறேன், அதுபோல என்னுடைய குணத்தையும் அழகாக்கி என்று துவா செய்தார்கள் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா. அதுபோல நம்முடைய அகமும் புறமும் அழகான நபர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.